வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த வீடியோவில் பர்டிகுலராக கோடிகளை அள்ளித்தரக்கூடிய ராகு தசை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பேச போகிறோம். ராகு அப்படின்னாலே எல்லாருக்கும் ஒரு மோகம். ஏன்னா ராகு ஒரு போகக்காரகர், மோகக்காரகர், ராஜ வாழ்க்கைக்கு அதிபதி, மிகப்பெரிய பணத்தை எளிமையான வழியில் சுலபமான வழியில் தரக்கூடியதில் ராகு மாதிரி ஒரு பிளானட் இல்லவே இல்லை. நவகிரகங்களில் ரொம்ப பவர்ஃபுல்லான பிளானட்னா ராகுவும் கேதுவும் தான். ஏன்னா இந்த ரெண்டு பிளானட் தான் ரிவர்ஸில் டிரான்சிஸ்ட் ஆகக்கூடிய பிளானட். எல்லா பிளானட்டும் கிளாக் வைஸ் மூவ்மெண்ட் ஆகிட்ருக்கும். ஆனால் ராகு கேதுக்கள் மட்டும் ஆன்டி கிளாக் வைஸில் மூவ்மெண்ட் ஆகிட்ருக்கும். ஸோ ஏழு கிரகத்தால், நவகிரகங்களில் இருக்கக்கூடிய ஏழு கிரகத்தால் கட்டுப்படுத்த முடியாத பிளானட்டாக ராகு கேதுக்கள் இருக்குது. அதில் மெயினாக ராகு ஃபஸ்ட் கிளாஸ். இப்படி இருக்கக்கூடிய ராகு எந்த மாதிரியான பலனை எந்த மாதிரியான அமைப்பில் எப்படி கொடுப்பார் அப்படிங்கிறத ப்ரிடிக்ட் பண்ணுறது கொஞ்சம் கிரிட்டிக்கல் தான். ஆனால் அனுபவமும் உங்களுக்கு ஒரு டெடிக்கேஷனும் இருந்தால் கண்டிப்பாக அதில் எடுக்க முடியும். ஆக்சுவலாக ராகு அப்படின்னாலே வீடு, வண்டி, வாசல், சொகுசு வாழ்க்கை, ஆடம்பர வாழ்க்கை, கிட்டத்தட்ட சுக்கிரனை விட பல மடங்கு காரகத்துவங்களை, சுக்கிரனோட காரகத்துவங்களை கையில் வச்சுருக்கக்கூடியதில் ராகு ஒரு ஃபஸ்ட் கிளாஸ். இப்போது ராஜயோகம் தரக்கூடிய ராகு எப்படி இருப்பார் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, மூணு, ஆறு, பத்து, பதினொன்று, பன்னெண்டு இந்த வீடுகளுக்குள்ளே ராகு இருக்கணும். இதில் ஆறு பன்னெண்டு அச்சு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான அச்சு. ஆறு பன்னெண்டு அச்சில் இருந்தால் ரொம்ப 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 சூப்பர். ஏன்னா ஆறு பன்னெண்டு அச்சில் இருக்கும் பொழுது ராகுவும் பலமாக இருக்கும், கேதுவும் பலமாக இருக்கும். மூணாம் வீட்டில் ராகு இருக்குது அப்படின்னா ஒன்பதாம் வீட்டில் கேது இருக்கும். பதினொன்றில் கேது இருக்குது அப்படின்னா அஞ்சாம் வீட்டில் ராகு இருக்கும். ஸோ ஏதோ ஒரு வீடு பாதிக்கப்பட்டுரும். ஆனால் ஆறு பன்னெண்டு அச்சு மட்டும்தான் ராகுவுக்கும் பலமாக இருக்கும், கேதுவுக்கும் பலமாக இருக்கும். ஸோ எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, இப்போ நான் சொன்ன வீடுகளுக்குள்ளே ராகு இருக்கணும். இந்த வீடுகள் மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம், மீனமாக இருக்கணும். செகண்டு. தேர்டு, வீட்டின் அதிபதி ராகுக்கு மறையாமல் இருக்கணும். ஃபோர்த்து, வீட்டின் அதிபதி லக்னத்துக்கு மறையாமல் இருக்கணும். ஃபிஃப்த்து பாயிண்ட், ராகு தனிச்சு இருக்குது அப்படின்னா இப்போ நான் சொன்ன விதிகளுக்குள்ளே இருந்தாலே almost sixty to seventy percentage உங்களுக்கு யோகத்தை கொடுத்துரும். அந்த ரிமைனிங் தேர்ட்டி பர்சன்டேஜ் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, லக்னத்தோட யோகாதிபதியாக வரக்கூடிய நேச்சுரல் சுபர், இயற்கை சுபர், அதாவது குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், தனித்த புதன், இந்த நாலு பேரும் தான் சுபராக, இயற்கை சுபராக இருக்காங்க. இந்த இயற்கை சுபரில் இந்த நாலு பேர்த்தில் யார் உங்களுக்கு லக்னத்தோட யோகாதிபதியாக வராங்களோ அவங்களோட லிங்க்கு, அதாவது பார்வையோ அல்லது சேர்க்கையோ ராகுக்கு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ராகு தசை வந்தாலும் சரி, புத்தி வந்தாலும் சரி, உங்களை ஓஹோன்னு கொண்டு போய் மேலே தூக்கி வச்சிரும். தசை வரலன்னா நீங்கள் அன்லக்கி, தசை வந்துட்டால் நீங்கள் லக்கி. சிம்பிள்.
பல வழிகளில் பருமான பல வழிகளில் வருமானத்தை பெருக்கி தரும். இன்கம்மை, சோர்ஸ் ஆஃப் இன்கம்மை பல வழிகளில் உங்களுக்கு பெருக்கி தரும். ஸோ இப்போ நான் சொன்ன ரூல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ரூலு. நான் திரும்ப உங்களுக்கு ரிமைண்ட் பண்ணுறேன். மூணு ஆறு பத்து பதினொன்று பன்னெண்டு இந்த வீடுகளுக்குள்ளே இருக்கணும். மேஷம் ரிஷபம் கடகம் கன்னி மகரம் மீனத்துக்குள்ளே இருக்கணும். வீட்டின் அதிபதி ராகுக்கு வீடு கொடுத்த அதிபதி ராகுக்கு மறையாமலும் லக்னத்துக்கு மறையாமலும் இருக்கணும். அதே போல் ராகுக்கு வீடு கொடுத்த அதிபதி பாவத் பாவத்துக்கும் மறையாமல் இருக்கணும். சரிங்க, இப்படி இருந்துட்டால் ராகு என்னெல்லாம் கொடுப்பார்? தசை ஆரம்பித்த உடனே உங்களை மிகப்பெரிய ஒரு ரிஸ்க் எடுக்க வைப்பார். அளவுக்கு அதிகமாக பணம் புழங்கக்கூடிய துறைகளில் உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுவார். ஷேர் மார்க்கெட்டு, கிரிப்டோ, எம்எல்எம் இந்த மாதிரியான சுலபமான வழிகளில் வியர்வை அதிகம் சிந்தாமல் மூளை அதிகமாக யூஸ் பண்ணி பல பேர்த்தோட பணத்தை தனக்கு சாதகமாக யூஸ் பண்ணி பணம் சம்பாதிக்கக்கூடிய துறைகளில் உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுவார். ஸோ அதன் மூலிமா உங்களுக்கு மிகப்பெரிய பணம் கிடைச்சி அந்த பணத்தை நீங்கள் பெருக்கி அதன் மூலிமா நீங்கள் கோடிகளை எளிமையான வழியில் ராகு தசை ஆரம்பித்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் சிக்ஸ் இயர்ஸ்லேயே நீங்கள் ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரராக இந்த உலகத்துக்கு தெரிய ஆரம்பிப்பீங்க. அதை தாண்டி இந்த ராகு தசையில் என்னென்ன கிடைக்கும் அப்படிங்கிறத நான் இன்னும் ஆழமாக சொல்கிறேன். நிறைய வெளிநாட்டு பயணம், நிறைய பெரிய மனிதர்களோட தொடர்பு, ஆடம்பரமான ஹோட்டல்ஸில் போய் தங்கிறது, சொகுசு வாழ்க்கை அனுபவிக்கிறது, மிகப்பெரிய வீடுகளை வாங்குறது, சொத்துக்களை வாங்குறது, கார்களை வாங்குறது, ஒரு இந்த உலகத்தில் வாழ்ந்தால் இப்படி வாழணும், இல்லையா வாழவே கூடாது அப்படின்னு மற்றவங்க பொறாமப்படுறபடி, மற்றவங்க ஜெலஸ் ஆகிற மாதிரி, ஒரு ஏங்குற மாதிரியான லைஃப் ஸ்டைலை ராகு உங்களுக்கு கொடுப்பார். அதே போல் இந்த அளவுக்கு வலிமை பெற்ற ராகு கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு எந்த அளவுக்கு உயரத்தை கொடுக்க முடியுமோ கொடுத்துருவார், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் ராகுக்கு அடுத்து வரக்கூடிய குரு தசை உங்களுக்கு ஃபேவராக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ராகு தசையோட மிட்டுக்கு மேலே ஒரு நைன் இயர்ஸ் டென் இயர்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் step by step step by step அந்த பணத்தை, சொத்தை, ஆடம்பர வாழ்க்கையை உங்கள்கிட்டருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பறிப்பார். அதுதான் ராகுக்கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஸ்பெஷல். அதாவது உங்களுக்கு ராகு திசையில் நீங்கள் சம்பாரித்ததை அடுத்த தசைக்கு நீங்கள் வச்சுருக்கணும் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சூட்சமம் என்ன அப்படின்னா, நீங்கள் கண்டிப்பாக அடுத்த தசா புத்தி யோக தசையாக அனுபவிக்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அதை சேஃப்டி பண்ணுவீங்க. சிம்பிள். இப்போ உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய குரு தசை உங்களுக்கு யோகாதிபதி தசையாக இருக்குது. நீங்கள் வந்து அடுத்து வரக்கூடிய குரு தசையில் ஓரளவு சம்பாதிக்கணும் அமைப்பு இருக்குது, அல்லது குரு தசையில் ஓரளவு பீஸ்ஃபுல்லாக லைஃப் ஸ்டைலை ஓட்டணுங்கிற அமைப்பு இருந்தால் மட்டும்தான் ராகு தசையில் உங்களுக்கு கிடைக்கிறத நீங்கள் சேஃப்டி பண்ணுவீங்க. இல்லாட்டி நீங்கள் சேஃப்டி பண்ண மாட்டீங்க. உங்கள் கூட எப்போவுமே ஒரு பத்து பேர் இருப்பாங்க. ராகு தசை நடக்குதுன்னா உங்கள் கூட எப்போவுமே பத்து பேர் இருப்பாங்க.
அதிகமாக நீங்கள் பகலில் தான் ரெஸ்ட் எடுப்பீங்க. அதாவது ஒரு இப்போ காலையில் பத்து மணி பதினோரு மணி வரலும் ரெஸ்ட் எடுப்பீங்க. நைட்டு ஒரு மணி ரெண்டு மணி மூணு மணி வரலும் உங்களோட ஒர்க்கை பார்ப்பீங்க அல்லது என்ஜாய் பண்ணுவீங்க. ராகுவோட காரகத்துவம்னு சொல்லக்கூடிய மது, மாது, சூது இந்த மூணில் ஏதோ ஒரு பழக்கம் கண்டிப்பாக உங்கள்கிட்ட இருக்கும். அல்லது மது பழக்கம் இருக்குன்னா மாது இருக்காது, மாது இருக்குன்னா சூது இருக்காது. ஸோ இது மூணில் ஏதோ ஒன்று உங்கள்கிட்ட இருக்கும். ஒரு சிலருக்கு மூணுமே இருக்கும், புரிஞ்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை போகத்தையும் கொடுத்து வாழ்க்கைனா இதுதான் அப்படின்னு சொல்லி உங்களை தூக்கி உச்சத்தில் கொண்டு போய் வைக்கிறதுல ஃபஸ்ட்டு இடத்துல இருக்கிறது ராகு மட்டும்தான். அந்த நீங்கள் ராகு திசையில் சம்பாதிக்கக்கூடிய பணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நேர் வழியில் இருக்காது. நான் பல தடவை உங்களுக்கு ஆணித்தரமாக சொல்லியிருக்கேன். ரொம்ப கஷ்டப்பட்டு வியர்வை சிந்தி நேர்மையான வழியில் நான் சம்பாரிச்சேன்னு சொல்லி ராகு திசையில் இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. ஆல்ரெடி ஏதாவது பெரிய பிஸ்னஸ் பண்ணிகிட்ருப்பாங்க, கோ ரிலேட்டடாக ஒரு பிஸ்னஸை தொடுவாங்க, அதன் மூலிமா ஒரு மிகப்பெரிய வருமானத்தை எடுப்பாங்க. அல்லது கொஞ்சம் மறைமுகமான வழிகளில் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்குவாங்க. அல்லது ஷேர் மார்க்கெட்டு, கிரிப்டோ இந்த மாதிரியான ம பிறரோட பணம் அந்த இடத்துல புழங்கி தான் உயர்வுக்கு வரக்கூடிய துறைகளில் கால வைப்பாங்க. மொத்தத்தில் ஷார்ட் டேர்மில் பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக வியர்வை சிந்தி கஷ்டப்பட்டு அப்படிலாம் சம்பாதிக்க முடியாது. ஷார்ட் டேர்மில் சம்பாதிக்க முடியாது. ஷார்ட் டேர்மில் நீங்கள் எப்படிலாம் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற நுணுக்கத்தை கற்று தர்றது ராகுவால் மட்டும்தான் முடியும், வேறு எந்த பிளானட்னாலையும் முடியாது. ஸோ கோடிகளை தரக்கூடிய ராகு திசை அப்படின்னா நான் சொன்ன கான்செப்டில், நான் சொன்ன அமைப்பில் ஜாதகத்தில் இருக்கும். இந்த மாதிரியான அமைப்பு அப்படிங்கிறது ஒரு ஆயிரம் ஜாதகங்கள் பொறுக்குனீங்கன்னா அதில் ஒரு ஜாதகம் கிடைக்கும், அல்லது ஒரு ஐயாயிரம் ஜாதகத்தில் ஒரு ஜாதகம் கிடைக்கும். இது எல்லா அமைப்புமே இருந்துமே சனியோ செவ்வாவோ பார்த்துட்டா நான் சொன்ன யோகங்கள் குறைஞ்சிரும். யோகம் கிடைக்கும், ஆனால் குறைஞ்சிரும். சனி செவ்வாய் போன்ற பாபகிரகங்கள் இந்த காம்பினேஷனை தொடர்பு கொள்ளாமல் இருக்கணும், அல்லது அமாவாசைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இந்த காம்பினேஷனை தொடர்பு கொள்ளாமல் இருக்கணும். அப்படிலாம் இருந்தால் மட்டும்தான் மிகப்பெரிய ராஜயோக தசையாக இருக்கும். ராஜயோகம் அப்படிங்கிறது எல்லாரும் அனுபவிக்கக்கூடியதில்லை. ராஜாவோ அல்லது ராஜாவுக்கு நிகராக இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தரால் மட்டும்தான் அந்த ராஜயோகத்தை அனுபவிக்க முடியும். ஸோ கோடிகளை அள்ளித்தரக்கூடிய ராகு தசை இப்படி தான் இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். Stay tuned, thank you, bye. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Thank you.